அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் 51இலிருந்து 54 வரை உள்ள வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கம். சாகா கலைநிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சாகா கலைநிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. அதாவது சாகா கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கலை அப்படின்னா சுவாசம், சாகாத சுவாசம். இதைத்தான் வந்து வேகா கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அதான வேகும் கால் வேகா கால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சுவாசம் இப்போ நம்ம விடுற சுவாசம்லாம் வேகும் காலாகி வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு மரணம் சம்பவிக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து சுவாசத்தை வந்து அதிகமாக வந்து நம்ம வெளியிடுறோம். அந்த அதிகமான என்னென்ன காரணங்களால வேகமாக ஓடுறது, அதிர்ந்து பேசுகிறது, கோபம் உண்டாகும்போது, உடல் உறவில் வந்து ரொம்ப ஈடுபாடோட மூச்சிறைக்க ஈடுபாடு கொள்வது, அப்புறம் படிகளில் வேகமாக ஏறுறது, ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அதிகமாக தூங்குறதுனால தவறான தூக்கம். ஏற்கனவே நம்ம ஆரம்பத்தில் போட்ட வீடியோக்களில் நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம். எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து சுவாசம் வந்து அதிகமாக நம்ம வெளியிட்டு வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம இதை முந்தைய வீடியோக்களில் தெளிவாகவே பேசியிருக்கிறோம். அதாவது இதனால எல்லாம் நம்மளுடைய சுவாசம் அதிகமாக வெளியேறி அதன் வழியாகத்தான் நம்மளுக்கு வந்து மரணம் வந்து சம்பவிக்குது. அதாவது சுவாசத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடுறோம். வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுவாசத்தை வந்து எந்த விதத்துலேயும் வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. வேஸ்ட்டுனா தவறான உணவு, தவறான உறக்கம், தவறான உடலுறவு, அப்புறம் வந்து இந்த கோபம், அப்புறம் வந்து அதிகமாக வந்து பொறாமைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் நம்ம கவனமாக இருக்கிறது இல்லை. உங்களுக்கே தெரியும், கோவப்படும் போது நம்ம சுவாசம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். கண்கள்லாம் சிவந்து அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவாசம் வந்து படபடப்பு நல்லா உங்களுக்கு தெரியும், அது வரும். அதே மாதிரி தூங்கும்போது தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இடது கை பக்கமாகவே சாஞ்சு படுக்கணும், அதுவும் வந்து வலது ராசியில் அந்த சுவாசம் வர மாதிரி பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுவும் 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் தூங்கினா போதும்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் அதிகமாக சாத்திய நிலைக்கு போகும்போது அதுவும் 1 மணி நேரம், அந்த இதுவும் போய் ஒன்றும் இல்லாமல் ஆயிடணும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உடலுறவு கொள்ளும் போதும் ரொம்ப வேகமாக வந்து மூச்சிறைக்கெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பேசும்போது அதிர்ந்து பேசக்கூடாது, மெல்லென துதித்தல்னே சொல்லுவார். துதிக்கும் போது கூட மெல்லென துதித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது மாதிரி அவர் சொல்கிற எல்லா விஷயங்களும் அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, கைவீசி நடக்கவும் பயந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா பாருங்கள், என்ன அர்த்தம்னா, நீங்கள் அதிகமாக வந்து இந்த பாடி மூவ்மெண்ட் அதிகமாக இருக்க இருக்க எனர்ஜி, அந்த சுவாசம் வந்து அதிகமாகிடும். உங்களுக்கே தெரியும், மாடிப்படிகளில் நீங்கள் வேகமாக ஏறுனீங்கன்னா, ஏறுனதுக்கப்புறம் பாருங்கள், ஏறுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் மூச்சு வாங்குவீங்க. அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம், சுவாசம் வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணுறோம். அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எந்த இதுலேயுமே வந்து. அதனால தான் சொல்லுவார், எல்லாத்துலேயுமே வந்து சாந்தம், பொறுமை, அந்த இதுதான் சொல்லிட்டு வருவார். எல்லாத்துலேயும் அடக்கம் அப்படியே இருக்கணும், எல்லாமே வந்து சாந்தமாக இருக்கணும். அதனால தான் வந்து அந்த நிர்குணம்னு சொல்கிறாங்கல்ல, எந்த இது பற்றியுமே வந்து நமக்கு இது பண்ணக்கூடாது, நல்லதுக்கோ கெட்டதுக்கோ எதுக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. விருப்பு வெறுப்பு இதிலெல்லாம் போனோம்னா இந்த சுவாசம் இதாக ஆரம்பிச்சிடும். சந்தோஷத்துலேயும் பாருங்கள், உங்களுடைய படபடப்பாகும். நீங்கள் ரொம்ப துக்கம், கோபம் இந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு வந்து சுவாசம் மாறுபாடு வரும். அவங்களுக்கு நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் ஏன் அதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு. இதே நம்ம வீடியோவே போட்டிருக்கோம், முன்னாடி தொடக்கத்தில் இந்த வீடியோக்கெல்லாம் வந்திருக்குது. அதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் பாருங்கள், பார்க்காதவங்க. ஸோ இந்த வேகும் காலை வேகா காலை மாற்றணும். நம்ம இப்போ வந்து வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் வேகும் கால், அது வேகா காலை மாற்றணும். அதான் வந்து சாகா கலை, சாகாத சுவாசம், அந்த நிலை தலை திரிகின்ற வெளியனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. இங்கே ஆகாயம் சொல்கிறது சிற்சபை தான். சிற்சபையில் ஒளிர்கின்ற அருட்பெரும் ஜோதி. இங்கே தான் வந்து என்ன கிடைக்குது, இந்த சாகா கலை நிலை அனுபவம். அதாவது எப்படி இந்த சாகா கலை நிலைனா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், புருவ மத்தியில இருந்து நம்ம வந்து உணர்வு நுட்பமாகி உள்முகமாக பயணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த உணர்வு நுட்பமாகி நுட்பமாகி உணர்வே அற்ற நிலையில், மனமற்ற நிலையில் பார்த்தீங்கன்னா சுவாசமும், அதாவது மனம் சூன்யமாகும் போது நீங்கள் சுவாசம் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து என்ன ஆகிரும், அந்த சுவாசமும் வந்து அப்படியே குறைஞ்சு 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 அதுவுமே இல்லாத நிலை வந்துடும். இப்போ தான் அந்த சுவாசமும் இல்லாத நிலையில் அப்போ தான் வந்து என்ன ஆகுது, மரணம். அதாவது மரணம் சம்பவிக்க மாதிரி உள்ள அந்த ஸ்டேஜில் தான் கதி அப்படின்னு வருது சொல்கிறாங்க. மேல் கதி, அதை தான் வந்து வேகா கால், கால்னா காற்று, வேகா கால், அப்புறம் வந்து இறை சுவாசம், இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த நிலைக்கு போகணும். இது வந்து யார் கொடுப்பாங்க? இதெல்லாம் வந்து குரு வள்ளல் பெருமான் மாதிரி குருகிட்ட தான் நம்ம கேட்டு அந்த இது கிடைக்கும். அப்போ தான் அது கிடைச்சா தான் நம்மளுக்கு வந்து உயிர் வாழ முடியும். இந்த நிலைமைக்கு போயிட்டு, அதாவது இந்த உணர்வே அற்ற நிலையில் வந்து முழுவதுமாக மனம் ஒடுங்கி அந்த நிலையில் இருக்கும்போது இந்த வெளிப்புறத்துலேருந்து வர்ற அந்த சுவாசமெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி கடவுள் சுவாசம், அதாவது வேகாக்கால் அப்படின்றத இந்த சுவாசத்தை கொடுக்கறது யார்? குருவாகிய வள்ளல் பெருமான் தான். அவர்கிட்ட நம்ம கேட்டு அவர் கொடுக்கும்போது தான் நம்ம திரும்பவும் பிறப்பு. இதுதான் கதி. சில பேர் வந்து வையம்போது கூட சொல்லுவாங்க போல, நீங்களாம் நல்ல கதிக்கே போக மாட்டேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நல்ல கதினா நல்ல பிறப்பு, நல்ல கதியை உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல பிறப்பு கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம இந்த ஸ்டேஜுக்கு போய் இந்த மனமற்ற நிலையில் போகும்போது இந்த சுவாசமும் முழுசுமாக ஒடுங்கி சுவாசமே இல்லாமல் இருக்கும்போது இந்த வெளிப்புற சுவாசமே தேவையில்லாமல் அந்த உட்சுவாசம் அதே வந்து நம்மளை வந்து போதுமானது. வெளியே இருந்து ஒரு சுவாசம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி சமயங்களில் நம்மளுக்கு மழை ஜலமோ வேறு வெளியே இருந்து உணவோ எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வெளியே இருந்து எடுக்கும்போது இதெல்லாம் தேவைப்படுது. இது உள்ளே ஆயிரும்போது நம்ம அந்த சன்மார்க்கத்தில் சொல்லியிருக்கிற அந்த நித்திய கர்ம விதிகள் இதிலெல்லாம் பயணித்து இருக்கும்போது அந்த உணவு இல்லாத, உறக்கம் இல்லாத, சுவாசமும் இல்லாத அந்த உள்ளே ஓட ஆரம்பிச்சிடும் அந்த சுவாசம். வெளியே இருந்து ஒரு சுவாசம் தேவையில்லை. இது போல் இருக்கிற இந்த அனுபவம் தான் இந்த சாகா கலைநிலை தலைத்திடு வெளியனும் ஆகாயத்தொழில் அருட்பெரும் ஜோதி. அந்த ஆகாயம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, இந்த பிண்டத்தில் வந்து சிற்சபை, இதுதான் புருவமத்தியாகிய சிற்சபை, அங்கே ஒளிர்கின்ற அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறாரு. சாகா நிலையில் வந்து அந்த வேகா கால் சுவாசம் வந்து அந்த வேகுகின்ற கால் வேகாத காலை நம்ம மாற்றணும். அதுக்கு வந்து அதுக்கான முயற்சிகள் தான் சன்மார்க்கத்தில் உள்ள எல்லாமே பார்த்திங்கன்னா உணவு பழக்கமாகட்டும், உறங்கும் பழக்கமாகட்டும், உடலுறவாகட்டும், மற்ற எல்லாத்துக்குமே வந்து அதான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு எப்படி எப்படிலாம் இருக்கணும். எல்லாமே பார்த்திங்கன்னா சுவாசத்தை வந்து வேஸ்ட் பண்ணி தான் இருக்கும். சுவாசம் அதிகம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் சொல்லிகிட்டே வருவார். அதனால தானே கடைசியில் சொல்கிறாரு, நீங்கள் வந்து சாப்பிட்றதும் குறைஞ்சி ஒரு ஸ்டேஜில் சாப்பாடே இல்லாத நிலை, உறக்கமும் வந்து 1 மணி நேரம் உறங்க சொல்கிறார், கடைசியில் உறக்கமே இல்லாத நிலை. உடல் உறவுலாம் வந்து இப்போ 15 நாளுக்கு ஒரு தடவை அப்படின்றது வந்து அங்கே வந்து அந்த சாத்திய நிலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணமே தோன்றாதுன்றார்.
ஸோ அப்படியே அதே மாதிரி பயம். இப்போ அந்த பயம்லாம் பூஜ்ஜியம் ஆகணும்னா இந்த மாதிரி நிலைக்கு போகும்போது பயமும் இல்லாத அந்த பூஜ்ஜிய நிலை வந்துடும். ஸோ இது அப்போ வள்ளல் பெருமான் வந்து ஓவராலாக வந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அவர் வந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த சாகாத நிலை, இந்த இவர் சொல்கிற மாதிரி அந்த சாகா கலை அனுபவம், அதை பெறுறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இப்போ காரண காரியம் காட்டிடு வெளியனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அது என்ன காரண காரியம்? இப்போ வந்து நான் வந்து ஒருத்தர் மேலே வந்து கோவப்படுறேன்னு, ஒருத்தர் மேலே சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் கூடிய அந்த செயல் வந்து காரியம். நான் ஏன் அவர் மேலே சண்டை போட்டேன் அப்படின்னா அவர் மேலே உண்டான கோபம், அதுதான் காரணம். அந்த கோபமான காரணத்தினால நான் வந்து அவர் மேலே சண்டை போட்டேன், அந்த காரியம் செய்தேன். இதே மாதிரி தான் இந்த உடலால் நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் காரியம். இந்த காரியத்தை செய்ய வைக்கிறது அந்த இறைவன். இறைவன் அந்த உயிராக இருந்து அந்த இறைவன் தான் வந்து அந்த காரணமாக இருந்து உடல் மூலியமாக காரியத்தை செய்ய வைக்கிறான். ஸோ இதுதான் காரண காரியம். காட்டிடு வெளியனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஆரணம்னா வேதங்கள். இந்த வேதங்கள் எல்லாம் போற்றக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி காரண காரியத்தை காட்டுகின்றது. அதாவது ஒரு காரணத்தினால ஒரு காரியம் நடக்குது, அதை வந்து காட்டக்கூடிய இதைத்தான் வேதங்கள் சொல்லுது. அந்த வேதங்கள் எல்லாம் போற்றக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அந்த ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது என்ன காரணம், என்ன காரியம் அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கிற வைக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் இந்த பாட்டுக்கு நம்ம விளக்கம் எடுத்துக்கிறணும். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புருவ மத்தியில் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பார், அந்த நெற்றி கண்ணெல்லாம் திறந்துக்கிறணும், ஆசாரியர் மூலியமாக நெற்றி கண்ணை திறந்தீங்கன்னா பட்டப்பகல் போல் தெரியும், விளக்கம் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த சிற்சபையில் தான் அந்த அனுபவம் இருக்குன்னுலாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வந்து இந்த வேதங்களும் சொல்லுது. அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த வேதங்கள் போற்றக்கூடிய அருட்பெரும் ஜோதி, வேதங்கள் எல்லாம் போற்றக்கூடிய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுத்துக்கிறணும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.